بِسْمِ اللّٰهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة وكذلك يفعلون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகளம் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் கிருபையால் முன்மாதிரி முஸ்லிம்கள் என்கிற இந்த தொடர் தலைப்பில் சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு பிரிவினரை பற்றியும் அவற்றில் யார் யாரெல்லாம் முன்மாதிரிகள் என்று நாம் பார்த்து வருகிறோம். கடந்த 2 நாட்களாய் முன்மாதிரி முதலாளிகள், முன்மாதிரி பணியாளர்கள் என்றெல்லாம் பார்த்து முடித்திருக்கிறோம். இன்றைய தினம் முன்மாதிரி ஆட்சியாளர்கள் யார் என்று பார்க்கப் போகிறோம். ஏனென்றால் உலகத்தில் எல்லா காலத்திலேயும் ஆட்சியாளர்கள் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாறி மாறி இந்த பூமி பந்தை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அந்த ஆட்சியாளர்களில் அவர்களுக்கான பொறுப்புகள் என்ன, குடிமக்கள் விஷயத்தில் அவர்களின் கடமைகள் என்ன, என்னவெல்லாம் செய்தால் அவள் முன்மாதிரி ஆட்சியாளர்களாக ஆக முடியும், இன்றைய ஆட்சி முறைகளும் அதன் அவலங்களும் எப்படி இருக்கிறது, அண்ணலம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் ஆண்ட அந்த பொழுதுகள் பொற்கால பொழுதுகளாக ஆகிப்போன அந்த அதிசயம் அது எப்படி நடைபெற்றது என்பதையெல்லாம் சிந்திப்பதற்கு இந்த தொடர் காரணமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த முன்மாதிரி ஆட்சியாளர்கள் என்பதை சொல்லுகிறோம். முதல்ல ஒரு ஆட்சிக்கு வரக்கூடியவனுடைய கடந்த காலம் தூய்மையாக இருக்க வேண்டும். முதல் செய்தி அது. நான் மக்கள் தலைவன், நான் மக்களுக்கு ஆட்சி கொடுக்க நினைக்கிறேன், நான் அவர்களின் மீது அவர்களை குடிமக்களாக வைத்துக் கொண்டு அவர்களை ஆள நினைக்கிறேன் என்றால் முதல் தகுதி உனது பொது வாழ்க்கை. உள்ளே நீ காலெடுத்து எடுத்து வைப்பதற்கு முன்னாலேயே ஆட்சி அந்தஸ்து அந்த தகுதியை நீ அடைவதற்கு முன்னால் கடந்த காலம் சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஒரு சமூகத்தின் தலைவராக பொறுப்பேற்க போன அந்த பொழுதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்தில் பேசிய வார்த்தை, நபிமார்கள் பேசிய வார்த்தை என்ன தெரியுமா? ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். நான் இதற்கு முன்னால் உங்களோடு பல வருஷம் இருந்திருக்கிறேன். உண்மைதானே? நாயகம் கேட்கிறார்கள், 40 வருஷம் இருந்திருக்கேன். 40 வருஷம் நான் பொய் சொன்னதில்லைன்னு நீயே ஒத்துக்கிட்ட. 40 வருஷம் எனக்கு நீ அல்லமீன்னு பட்டம் கொடுத்துருக்க, அமானிதமானவர். அஸ்ஸாதிக்குன்னு பட்டம் கொடுத்துருக்க, உண்மை பேசுறவர். அப்போ என் வாழ்க்கையில் எங்கேயும் கரை இல்லை. நான் இப்போது மக்கள் தலைவனாக ஆகுவதற்கு தகுதி பெற்றிருக்கிறேன். இப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? ஆட்சியாளராக வரக்கூடியவர் யாராக இருந்தாலும் கடந்த காலம் தூய்மையாக இருக்க வேண்டும். ஆனா இந்த தகுதியை வச்சோம்னா இன்னைக்கு யாருமே ஆட்சி செய்ய முடியாது, ஆட்சி செய்ய முடியாது. ஆட்சியாளர்களாக வருபவர்கள் எல்லாருடைய கடந்த காலங்களுமே பல பக்கங்கள் இருட்டாக இருக்கிறது. சரித்திரத்தில் வெளிச்சமே இல்லை. சொல்லப்போனால் ஆட்சியாளராக வர வேண்டுமானாலே அத்தனை அத்துமீறல்களும் செய்துவிட்டுத்தான் வர வேண்டும் என்கிற அளவுக்கு சாக்கடைத்தனமாக போய்விட்டது ஆட்சியும் அரசியலும் அது சார்ந்தவர்களும். இங்கே அரசியல் பேசாதீர்கள், நிறைய இடங்களில் எழுதி வைக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? பேசுகின்ற அளவுக்கு அது புனிதமானதல்லன்னு அர்த்தம். பேசுகிற அளவுக்கு உள்ள சப்ஜெக்டாக இல்லை, அதை விட கீழே நாறி போயிருச்சுன்னு அர்த்தம். அப்படித்தானே இன்றைக்கு இருக்கிறது. ஆட்சியாளன், முன்மாதிரி ஆட்சியாளனின் யார் என்றால் ஆட்சிக்கு வருகிற அவன் கடந்த காலம் தூய்மையாக இருக்க வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது, ஆட்சியும் அதிகாரமும் அது எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஒரு வார்டுக்கு கவுன்சிலர்னு சொல்றாங்களே, அல்லது ஒரு நாட்டின் ஜனாதிபதி வரைக்கும் எந்த பொறுப்பாக இருந்தாலும் அது பெரிய அமானிதம், மறுமையில கை சேதம். அபூதர்ருல் கிஃபாரின்னு ஒரு சஹாபி ரதியல்லாஹு அன்ஹு, எந்த காசும் வச்சுக்க மாட்டாங்க, நல்ல துணியும் போட மாட்டாங்க, நல்ல சாப்பாடும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு சஹாபி, ரொம்ப உலகத்தை ஒதுக்கி வச்ச சஹாபிகள்ல முக்கியமானவர். அவர் ஒரு நாள் வந்து என்ன நினைச்சாரோ தெரியல, ரசூல்லாட்ட அப்படி கேட்டார், யார் ரசூலல்லாஹ் வல்லைத்த ஃபுலானன் ஓ வல்லைத்த ஃபுலானன் லிமலா துவல்லினி. யார் ரசூலல்லாஹ், அவரை பதவியில் நியமிக்கிறீங்க, இவரை பதவியில் நியமிக்கிறீங்க, அவரை நியமிக்கிறீங்க, என்னையே நியமிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுங்க, ஒரு பதவி கொடுங்கன்னு கேட்குறார். அவர் மாநில கவர்னர் ஆயிட்டாரு, இவர் அந்த மாநிலத்தில் முஃப்தி ஆயிட்டாரு. நிறைய கவர்னர்கள் அனுப்பப்படுறாங்க, ஜக்காத்து வசூலிக்கிற பொறுப்பில் நிறைய அனுப்பப்படுறாங்க, சதக்காக்களை பாதுகாக்கிற பணியில் அனுப்பப்படுறாங்க, போருக்கு தளபதியாக அனுப்பப்படுறாங்க. எல்லாத்தையும் ஒவ்வொன்றில் நியமிக்கிறீங்கல்ல, எனக்கு ஒரு போஸ்ட் கொடுங்க, என்னையா நியமிக்கலை? யா அபாதர் இன்னக தஈஃபுன் வ இன்னஹா அமானத்துன் சதகூனு யௌமல் கியாமத்தி நதாமத்தன். அபூதர்ரே, நீ கொஞ்சம் பலவீனமான ஆளு, நீ பலவீனமான ஆளு மட்டுமல்ல, இந்த ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் அமானிதம். மறுமையில நதாமத், மறுமையில இதெல்லாம் கை சேதமாயிரும், இருக்கிற அமல் பூரம் போயிரும். ஏன்னா நாடும் நாட்டு மக்களும் உருவிட்டு போயிடுவாங்க, அம்போன்னு நிற்க வேண்டியதான். அதனால அது உனக்கு வேணாம். அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய வாழ்க்கை தரத்தையும் மன ஓட்டத்தையும் புரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பதில் அது. மொத்தத்தில் ஆட்சியாளர்கள் அமானிதம் மிக முக்கியமாக மறுமையிலே இது கைசேதமாகிவிடுமே என்கிற அச்சத்தோடு அந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். ஆட்சியாளர்களுக்கு, முன்மாதிரி ஆட்சியாளர்களுக்கு, ஏன்னா ரசூலுல்லாஹ் இருந்து சஹாபாக்கள் வரையும் எல்லாத்தையும் நாம பார்த்திருக்கிறோமே, முன்மாதிரி ஆட்சியாளர்களுக்கான முதல் தகுதி என்ன தெரியுமா? வாழ்வில் எளிமை. அரசர் வர்றாரு, சிஎம் வர்றாரு, பிஎம் வர்றாரு, மினிஸ்டர் வர்றாரு அப்படின்னு ஒன்னவே தெருவெல்லாம் கதி கலங்கக்கூடாது. நம்ம ஊரில் கவுன்சிலர்கள் வந்தாவே ஏரியா கலகலப்பாயிருது, அத்தனை கார் வருது. ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சாதாரணமானவர்களாகவே எளிமை தோற்றம், எளிமை கோலம், எளிமை வாழ்வு இதெல்லாம் இருக்கணும். அகில உலகமல்ல ஈருலகத் தலைவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட தருணத்தில் பல லட்சக்கணக்கான சதுர மைல் பரப்பளவு விரிந்து கிடந்த இஸ்லாமிய குடியரசின் சாம்ராஜ்யத்தினுடைய ஒரே சக்கரவர்த்தி. ஆனா வீட்டுல 3 நாள் தொடர்ந்து அடுப்பு எரிஞ்சதில்லை. 3 நாள் சொல்லுவாங்க ஆயிஷா அம்மா, பல நாட்கள் பிலால் கொண்டு வரக்கூடிய தண்ணியும் அந்த கருத்த பேரித்தம்பழங்களும், வேற ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு பெரிய ஆட்சியாளர், அகில உலகத்தினுடைய சக்கரவர்த்தி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிறார்கள். அவர்களுடைய சட்டை ஒரு யூதன்ட்ட கோதுமைக்கு அடகு வைக்கப்பட்டிருந்தது. அதான் ஆட்சி. ஆட்சினா முன்மாதிரி ஆட்சினா அதெல்லாம் ஆட்சி. படுத்திருக்கிற பாயினுடைய அச்சு முதுகிலே படிந்திருக்கிறது. தெரியாமல் கேட்டுவிட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், கைசருடைய அரசர்களும் ஃபாரிசனுடைய அரசர்களும் சுகபோகத்திலே படுத்திருக்கிறார்கள் பஞ்சுமெத்தைகளில், நீங்கள் ஏன் இப்படி உறங்க வேண்டும்? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அரசர்கள், ஆனால் அவர்களை விடவெல்லாம் நீங்கள் மிகப்பெரிய அரசர், இறைவனுடைய அனுக்கிரகத்தை பெற்ற நீங்கள் ஏன் இப்படி படுத்திருக்க வேண்டும்? கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர், நீ கேட்டிருக்கூடாது இந்த கேள்வியை, நீ கேட்டிருக்கூடாது.
அதுகப்தும் தொய்யிபாத்திக்கும் ஃபி ஹயாத்திக்கும் துன்யா, எல்லா விதமான வளங்கள் சிறப்புகளை எல்லாம் அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? நாயகம் பாயில படுத்ததற்கான காரணத்தை விளக்கி பேசி அந்த பேச்சுடைய கடைசியில உமர் சொல்றாங்க, ஃபகுல்து இஸ்தக்ஃபிர்லி யா ரசூலல்லாஹ். கடைசியில நானே அல்லாஹ் இப்படி கேட்டதுக்காக மன்னிச்சுங்க, எனக்கு அல்லாட்ட மன்னிப்பு தேடுங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஆக முதுகிலே அச்சுப்படுகிற கோரைப்பாய், அடுப்பு எரியாத வீடு, அடகு வைக்கப்பட்டிருக்கிற சட்டை ஒரு சர்வதேச தலைவரின் லட்சணங்கள் இதுவென்றால் ஆட்சியாளர்களுக்கு எளிமை வேண்டும். ஆட்சியாளருடைய சிறந்த தன்மை எளிமை. சமயங்களில் வருபவர்கள் கேட்பார்களாம், ஐயுக்கும் முஹம்மத், உங்களிலே யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? காரணம், தோற்றத்தால் தங்களுடைய தோழர்களைப் போலவே அவர்கள் காட்டிய எளிமை. ஒட்டு போட்ட ஆடை உடுத்திய உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி உலகம் பேசுகிறதே. இந்த நாட்டினுடைய தேசத் தலைவர் என்று சொல்லப்படுகிற காந்தி தென்னாப்பிரிக்கா வரை படித்தவர், லாவ்ல கரை கண்டவர், அதாவது சட்டப்படிப்பில் கரை கண்டவர். சட்டம், ஆட்சி, அதிகாரம், நீதி பரிபாலனம் எல்லாத்தையும் கரைச்சு முடிச்ச காந்தி சொல்றார், உமரின் ஆட்சி வேண்டும். உமர் எதுவும் படிக்கல, எதுவும் படிக்கல. சொல்ல போனா அவங்க தகப்பனார் சொன்னது, ஒட்டகம் மேய்க்கிற கூட நீ தகுதி இல்லை, ஒட்டகம் மேய்க்க தகுதி இல்லை என்று தகப்பனாரால் சொல்லப்பட்ட அவர் தந்த ஆட்சியை சட்டம் நீதி பரிபாலனம் எல்லாம் படித்து முடித்தவர்கள் இருந்தா அதுதான் ஆட்சின்னு சொல்றாங்க இல்லையா? ஒட்டு போட்ட ஆடை போட்ட இஸ்லாமிய ஜனாதிபதி. முன்மாதிரி ஆட்சியாளர்களுக்கு எளிமை முக்கியமான அடையாளம். யாரை ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு கவர்னரா நியமிச்சா ஜனாதிபதியான உமர் ரலியல்லாஹு எழுதுவாங்க, மென்மையான ஆடைகள் அணிய வேண்டாம், உயர்ந்த ரக உணவுகள் உங்கள் தட்டுக்கு வர வேண்டாம், நீங்கள் பயன்படுத்தும் குதிரை அல்லது ஒட்டகம் ஊரிலேயே உயர்வானதாக இருக்க வேண்டாம், உங்கள் வாசல் கதவுகள் மூடப்பட வேண்டாம், எந்த நேரமும் எந்த ஏழையோ தேவையுள்ளவனோ மிஸ்கீனோ அபயக்குரலுக்கு சொந்தக்காரனோ வந்து அரண்மனை கதவை தட்டுவதற்கு ஏற்ப தட்டக்கூடாது, அது திறந்திருக்க வேண்டும். உயர்ந்த ஆடை, உயர்ந்த உணவு இதெல்லாம் ஆளுபவர்களுக்கு தகுதி இல்லை என்று கடிதம் எழுதுகிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆட்சியாளர்கள், முன்மாதிரி ஆட்சியாளர்களுக்கான முக்கியமான அடையாளம் எளிமை. இந்த ஆட்சியினுடைய வரிசைகளில் பல பேரை நாம் யோசித்தால், ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 10வது ஹலீஃபா, இரண்டாவது உமர் என்பார்கள். சொல்லப்போனால் பூமியிலே அல்லாஹுவின் ஆட்சி நடைபெற்றது என்று சொல்லலாம். அப்படி ஒரு இரையச்சமான ஆட்சி உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தது.
பரந்த நிலப்பரப்பு அவர்கள் ஆட்சிக்கு வருகிற போது. நீங்கள் இணையதளத்தில் விக்கிபீடியாவில் உமர் பின் அப்துல் அசீஸ் என்று நீங்கள் தட்டி பாருங்கள். 70 லட்சம் கிலோமீட்டர்களுக்கு ஒரு அரசர். அல்லாஹு அக்பர். இன்னைக்கு தேதியில பல நாடுகள் ஆயிருச்சு இல்லையா? 41 நாடுகள் அன்னைக்கு அவர் இருந்த அந்த நிலப்பரப்பை சேர்த்து பார்த்தா இன்றைய 41 நாடுகளுக்கு ஒரு ஜனாதிபதி. சாரட்டு வண்டி இல்லை, குதிரை வண்டி இல்லை, இந்த ரதம் மாதிரி பூட்டப்பட்ட வண்டி இல்லை, பின்னாடி விசிறி வீசுறதுக்கு ஆள் இருப்பாங்களே அவங்கெல்லாம் இல்லை, அரசர் முன்னாடி கொஞ்சம் பேர் பின்னாடி கொஞ்சம் பேர்லாம் வரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் போங்கன்ட்டார். பதவி ஏற்ற முதல் நாள் சாரட்டு வண்டி வேண்டாம், தனி குதிரை வேண்டாம், மெய்காப்பாளர்கள் வேண்டாம், எல்லா பயிலும் போயிரு, வீட்டுக்கு போயிரு. நான் சாதாரணமாக எப்பவும் போல இருப்பேன், எப்பவும் போல இருப்பார்கள். சர்வசாதாரணம். முன்மாதிரி ஆட்சியாளர்களுக்கான அடையாளம். அவங்க ஆட்சியெல்லாம் எவ்வளோ பெரிய ஆட்சி தெரியுமா? சும்மா சொல்லுவாங்க, அதாவது ஆடும் ஓனாயும் ஒரு தொட்டியில் தண்ணி குடிக்கும்பாங்க. யாருடைய ஆட்சியில்? ஹதரத்து உமர் பின் அப்துல் அசீஸுடைய ஆட்சியில். உண்மையாலுமே ஹயாத்துல் ஹைவான் என்ற நூலிலே இருக்கிறது. சுற்றுலா போய் கொண்டிருந்தவர் அந்த இடத்துல பார்க்கிறார், ஒரு ஆடும் ஓனாயும் சண்டை போட்டுட்டு இருக்கு ஒரு இடத்துல தண்ணி குடிக்கிற இடத்துல. அங்கே உள்ள ஆடு மேய்க்கிறவர்கிட்ட கேட்கிறார், என்னமோ சொன்னாங்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவ்வளோ நீதமானவர், இவருடைய ஆட்சியில் வந்து ஆடும் ஓனாயும் ஒரு தட்டியில் தண்ணி குடிக்கும், ஆனால் சண்டை போடாது, அந்த அளவுக்கு அவர் நீதமான ஆட்சியாளர்னு சொன்னாங்க, இங்கே வேறு சண்டை போடுதுன்னார். சண்டை போடுது, சண்டை போடுற இந்த சண்டை உண்மையானால் ஹலீஃபா மௌத்தாயிட்டாருன்னு அர்த்தம்னா ஆடு மேய்க்கிற இடையன் விசாரித்த போது சரியாக அந்த நேரத்தில் அவர் வஃபாத்தாயிட்டார். தங்களுடைய ஆட்சி முழுக்க இந்த மண்ணிலே இறையாட்சி நடைபெற்றது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆட்சி. முன்மாதிரி ஆட்சியாளர்கள் யாருன்னா இவங்கெல்லாம் தான் முன்மாதிரி ஆட்சியாளர்கள். எளிமையை கோலமாக கொண்டவர்கள், பதவி பந்தாக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். இதை தாண்டி வருகிற போது மிக முக்கியமாக முன்மாதிரி ஆட்சியாளர்களுக்கான இன்னொரு அடையாளம், அவர்களுடைய ஆட்சியை அமானிதமாக கருதி அந்த ஆட்சியினுடைய அமானிதத்தை சரியாக நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக பொருளாதார விஷயத்தில் லஞ்சலாவண்யம், கிடைத்ததை வாரி சுருட்டுதல் அல்ல, சுருட்டுவதற்கு பெயர்தான் ஆட்சியாளர்கள்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்து நேரம் மௌத்தாக போகிறாங்க. எப்பா நிதி அமைச்சரை கூப்பிடுப்பான்னாங்க. நிதி அமைச்சர் வந்தார். அவர் பேர் முஐகிப்னு பேர் ரலியல்லாஹு அன்ஹு. முஐகிப் ரலியல்லாஹு வந்தாங்க. கேட்டாங்க, நான் இப்போ ஒரு 1.5 வருஷமாக சுமார் 2 வருஷமாக ஆட்சியில் இருந்திருக்கேன், எனக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இடையில உள்ள கணக்கு வழக்கு என்னன்னு கேட்டாங்க. ஒன்றுமே இல்லை, எல்லாம் சுத்தமாக இருக்குது. அரசுக்கு நீங்கள் தருவதோ நீங்கள் அரசுக்கு தருவதோ ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு நான் கொடுக்கறதும் இல்லை, நீங்கள் அரசுக்கு தர்றதும் இல்லை, எல்லா கணக்கும் கரெக்டாக இருக்குது.
திரும்ப கேட்டாங்க, ஏதாவது இருந்தால் சொல்லிருங்க, நான் மௌத்தா போகிறேன். அல்லாஹுவை சந்திக்கிற போது இந்த அபூபக்கர் யாருக்கும் எந்த பைசாவும் இல்லாமல் கை சுத்தமாய் நான் அல்லாஹ்வை சந்திக்கணும். முஐகிபி சொன்னார், அரசுக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை, எனக்கு ஒரு 20 திர்ஹம் தரணும் கடன், என்கிட்ட பர்சனலாக வாங்கியிருந்தீங்க, அதை நான் மன்னிச்சிட்டேன், அதை நீங்கள் தர வேணான். இல்லை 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 இல்லை, இந்தா வாங்கிக்கிங்க. அவர் வேணாம் வேணான்னார். இல்லை வாங்கிக்கிங்க, உங்களுடைய கடனை பிடிங்க. ஒரு ஜனாதிபதி தனிநபர்கிட்ட கடன் வாங்குற அளவுக்கு இருந்திருக்காருங்கிறது அங்கே முக்கியமான விஷயம். பொருளாதார விஷயத்தில் அவ்வளவு சுத்தம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவர்கள் கடிதம் எழுதுவார்கள் எல்லா கவர்னருக்கும், ஈயாக்கும் வல் ஹதாயா ஃபஇன்னஹா ரிஷ்வா. ஆட்சி பொறுப்புல இருக்கிறவன் அன்பளிப்பு ஏற்றுக்க கூடாது. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதின லெட்டர். இன்னைக்கு வந்து ஒன்று அமௌண்ட்டாக வாங்கிக்கிறாங்க, இல்லைன்னா கிஃப்டாக வாங்கிக்கிறாங்க. பல இடங்கள்ல அப்படித்தான். அண்டர் டேபிள் அமௌண்ட்டுங்கிறது இருக்குல்ல, அது அப்படியும் கொடுத்துருவாங்க பணமாக. சில பேர்லாம் நாம் பணமெல்லாம் வாங்குறது இல்லைங்கிற மாதிரி சூஃபி சுல்தான் மாதிரி உட்காந்துருப்பாங்க. என்ன தெரியுமா, அவங்க பொருளாக கொடுத்துருங்கன்னு அர்த்தம். ஈயாக்கும் வல் ஹதாயா, உங்களை ஹதியாக்களை அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்ளுவதை விட்டும் எச்சரிக்கிறேன், அன்பளிப்புகள் லஞ்சங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன வார்த்தை. சிறந்த ஆட்சியாளர்கள் காசு விஷயத்தில் கரைபடியாதவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு அக்பர். முன்மாதிரி ஆட்சியாளர்கள்னா இப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களைத்தானே பார்க்க முடியும். மக்களுக்கெல்லாம் எண்ணெய் ஊத்துனாங்க, ஜைத்தூன் எண்ணெய் பொது நிதியிலிருந்து எல்லாத்துக்கும் ஊற்றிட்டே இருக்கிறப்ப டின்னு காலியாக போச்சு, டின்னு காலியாக போச்சு. அந்த காலியாக போன டின்னை அப்படி தூக்கி போட்டாங்க. போட்டுவிட்டு அடுத்து புது டின்னு உடச்சி எல்லாத்துக்கும் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த காலியாக போன டின்னில் கொஞ்சம் வடித்தா எண்ணெய் இருக்குமில்ல, அதை எடுத்து உமர் ரலியல்லாஹுடைய மகன் சின்ன பையன் அவர் எடுத்து அதை வடித்து தலையில் தேய்ச்சிட்டார். திருமணப்ப பார்த்துட்டாங்க, இது பொது நிதி, பொது நிதியில் நான் அந்த டப்பாவை போட்டிருக்கேன், அதில் மிச்சம் உள்ளது 2 சொட்டாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து நீ எப்படி தலையில் தேய்ச்ச இங்கே வான்னு கூப்பிட்டு அப்போவே மொட்டை அடிச்சு விட்டாங்க, தலைக்கு மொட்டை அடிச்சு விட்டாங்க. எது தெரியுமா, இனிமேல் அந்த டின்னு யூஸ் ஆக போகிறதில்ல. ஆனால் பொது நிதியில இருந்து வடிந்து மிச்சமான கசடான எண்ணெயை உமருடைய மகன் தலையில தேய்ச்சான் என்று சொன்னால் அது இந்த நாட்டுக்கான அவப்பெயர். நான் இல்லாட்ட என்ன பதில் சொல்றது, இங்கே வான்னு சொல்லி எண்ணெய் தேய்ச்ச தலையை பூரா முடியும் எடுத்து விட்டாச்சு மொட்டை. முன்மாதிரி ஆட்சியாளர்களின் வரிசையில் காசு விஷயத்தில் கரைபடியாத அந்த மேன்மக்களை எல்லாம் நாம் பார்க்கிறோமே, எத்தனை அப்படிப்பட்ட ஆட்சிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஷஃபஅ லி அஹீஹி ஷஃபாஅத்தன் ஃபஉஹதிய இலைஹி ஹதியா ஃபகபிலஹா ஃபகத் அதா பாபன் அதீமன் மின் அப்வாபிர் ரிபா. யாராவது ஒருவர் இன்னொருவருக்கு சிபாரிசு செய்கிறார், சிபாரிசு செஞ்சுட்டு கூடவே அன்பளிப்பையும் கொடுத்தாச்சு. சிபாரிசு செய்யறதுக்காக ரெக்கமெண்ட்டுக்கு காசு கொடுக்குறோம்ல, சிபாரிசு செய்யறதுக்காக அதை வாங்கியாச்சு. ஏத்துக்கிட்டான்னா வட்டியில பெரிய வாசலை இவன் திறந்துட்டாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வட்டியிலேயே ஆக பெரிய வாசலை திறந்து விட்டார். நீங்க யோசிக்கணும், நாம நினைக்கிற மாதிரி வட்டி வாங்கினா தான் வட்டி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. லஞ்சத்திற்கு, அதுவும் இந்த மாதிரி ரெக்கமெண்ட்டுக்கு வாங்குற காசு பெரிய வட்டி. சில பேர் தொழிலாவே அதை தான் பண்ணிட்டு இருக்கான். என்னன்னா, இங்கே சொல்லி அங்கே ஏற்பாடு பண்ணி இவ்வளோ பண்ணி கொடுத்துறேன், எனக்கு இவ்வளோ கொடுத்துரு. இது ஈனத் தொழில், ஹராமான தொழில். குர்ஆன் சொல்லுகிறது, வதுதுலு இலல் ஹுக்காம் லிதக்குலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாஸ். காசை வாங்கிட்டு அதிகாரிகள்கிட்ட கூட்டி கொண்டு போய் விடுகின்ற வேலை நேரடியாக அநியாயமான சம்பாத்தியம். இது குர்ஆனுடைய வார்த்தை. முன்மாதிரி ஆட்சியாளர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு ரவாஹான்னு ஒருத்தரை அனுப்பிச்சாங்க. எதுக்கு தெரியுமா? இந்த ஜக்காத்து வசூலிக்கு போவார் அவர். அவர் வந்து காசு வசூலிக்கிறவர் அல்ல, அவர் இது வசூலிப்பார். இந்த பேரித்தம்பழ மரங்கள் இருக்குமல்ல, அந்த மரங்களில் போனால் இந்த மரத்துக்கு எவ்வளோன்னு மதிப்பு போடுவார் அவர். அதில் அவர் தேர்ந்தவர், அந்த துறை சார்ந்த நிபுணர் அவர். ஒவ்வொரு இதாக போவார், தோட்டங்களுக்கு போய் மதிப்பு போடுவார். போட்டு நீ இவ்வளவு தரணும், நீ இவ்வளவு தரணும். அந்த மாதிரி போனப்போ யூதர்கள்லாம் அவர் தோட்டத்துக்கு வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே, எப்பா அப்துல்லா இப்னு ரவாஹா வர்றாரு, ரொம்ப கண்டிஷனாக இருப்பார், இவர் கரெக்டாக இவர் பாட்டில் இவ்வளோ கட்டணுன்ட்டு போயிடுவார் இந்த டேக்ஸ் விஷயமா, அதனால் நம்ம ஒரு வேலை செய்வோம், அவருக்கு எதையாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லேயும் தங்கம் வாங்கினாங்க. கொஞ்சம் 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 தங்கம் எல்லாத்துலேயும் வாங்கியாச்சு. வாங்கி ஒட்டு மொத்தமாக எடுத்து கொண்டு வந்து அப்துல்லா இப்னு ரவாஹாட்ட யூத அந்த தலைவன் மெதுவாக வந்து இந்தாங்கன்னா, அது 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 அந்த மாதிரி ஒரு சைஸாக மடைச்சு கொடுப்பாங்கல்ல, மறைச்சு. இன்றைக்கி நம்ம சொல்கிற அண்டர் டேபிள் அமௌண்ட்டு தான் அன்னைக்கு கொடுத்தது. என்னன்னாங்க, இல்லை இதை நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் மதிப்பை எழுதுங்கன்னு. ஒன்றும் வேணாம், அல்லாஹ் உங்களை சபித்ததும் ரசூல் உங்களை சபித்ததும் யூதர்களை இதனால் தான். எங்கிட்ட மட்டும் இந்த வேலையாகாது, அல்லாஹுவின் சாபம் உங்கள் மீது உண்டாகட்டும், போய் எடுத்துக்கிட்டு காசை. அவன் வாங்கிட்டு போயிட்டான். அப்துல்லா இப்னு ரவாஹா வேலையை முடிச்சுட்டு திரும்பி போகிறப்போ யூதர்கள்லையே ஒருத்தன் சொல்லியிருக்கான். அவங்கெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. யூதர்கள்லேயே ஒருத்தன் மற்றவங்கள்ட்ட சொல்லியிருக்கான், பிமிஸ்லி ஹாதா பிமிஸ்லி ஹாதா காமதி சமாவாத்து வல்லர். இந்த மாதிரி உள்ளவன்லாம் இருக்கிறனால தாண்டா வானமும் பூமியும் அப்படியே நிற்கிது. யார் சொல்கிற வார்த்தை? முஸ்லீம்கள் அல்ல, சொல்றதே யூதன். இந்த மாதிரி உள்ள மனிதர்களால் தான் வானம் நிற்கிறது இன்னும், பூமி நிற்கிறது இன்னும், உலகம் வாழுவது இது போன்ற நல்லவர்களால் என்று சொல்லுகிறான்.
லஞ்சத்தினுடைய வாடை கூட வரக்கூடாது. யாரோ ஒரு கவிஞர் வேடிக்கையாக எழுதியிருந்தார், கண்ணாடியில் பெரிய கண்ணாடி செவுத்துல தள்ளுன்னு போட்டிருக்காங்க அலுவலகத்தில், அரசு அலுவலகத்தில். நான் தள்ளுங்கிறத கதவை தள்ளுன்னு நினச்சிக்கிட்டேன், அப்புறம் தான் தெரிஞ்சது வேற எதையோ தள்ளணும், தள்ளு அப்படின்னா. எங்கெங்க எதை தள்ளணுமோ அப்படி தள்ளினால்தான் வேலை நடக்கும் என்றால் அந்த ஆட்சியும் அதிகாரமும் எப்படி மக்களாட்சியாகும்? முன்மாதிரி ஆட்சியாளர்கள் காசு பணங்கள் விஷயத்தில் கரைபடியாமல் நடப்பார்கள். அதே போலத்தான் முன்மாதிரி ஆட்சியாளன் மக்களின் சேவகனாக தன்னை நினைக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், ஃபுராத் நதிக்கரை ஓரத்தில் கால் உடைந்து போய் ஒரு ஆடு, அதற்கு மருந்து போடப்படாமல், எண்ணெய் போடப்படாமல், களிம்பு போடப்படாமல் ஒரு ஆடு நொண்டியாய் கிடக்குமானால் இந்த உமர் அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொள்வான். ஒரு தன்னுடைய ஆட்சி காலத்தில் அவ்வளவு பெரிய பரப்பளவுக்கு உட்பட்ட நிலப்பரப்பில் ஒரு ஆட்டின் கால் ஒடிந்து சீர் செய்யப்படவில்லையானால் இந்த உமர் மாட்டிக்கொள்வார். இதுதான் ஆட்சியாளர்களுக்கான அச்சம். இரவு ரோந்து பணியை துவக்கி வைத்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆட்சியாளன் பகலிலே மாத்திரமல்ல, இரவு முழுக்க சில நேரம் மாறு வேடங்களில் நகர்வலம் வந்து வந்து ஒட்டுமொத்த மதீனாவினுடைய தேவைகளை, தன்னுடைய ஆட்சி பரப்பினுடைய தேவைகளை கவனித்துக் கொள்ளுகின்ற ஊருடைய காவல் காக்கும் ஊழியனாய் செயல்பட்டார்கள் அல்லவா? அந்த மக்கள் நலன், அந்த மக்கள் பணி, அதுதான் முன்மாதிரி ஆட்சியாளர்களுக்கான மிக முக்கியமான அழகு. இஸ்லாமிய ஆட்சிகளை பொறுத்தவரை கல்வி, வீடு, உணவு இதெல்லாம் இலவசமாக தர வேண்டும். இஸ்லாமிய சட்டத்தினுடைய உத்தரவு. இன்றைய நிகழ்காலத்தினுடைய அரசியலையும் ஆட்சியாளர்களையும் இஸ்லாமிய ஆட்சியாளர்களோடு தொடர்புபடுத்தி கூட பேச முடியாது. அந்த அளவிற்கு உன்னத ஆட்சியாளர்கள் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வாய்க்கப்பெறுகின்ற ஆட்சிகளை, சிறுபான்மையினருடைய நலன் காக்கிற, நமக்கு தொந்தரவுகள் இல்லாத அரசுகளை அல்லாஹ் வரும் காலங்களில் அமைத்து தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.